திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 7. அதுபழ சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எம்மை பணி கொள்ளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகப்பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளியெழுச்சி பாடல் எண் 7. சிவபெருமானாகிய பரம்பொருள் பழச்சுவை போன்று இனியது, அமுதம் போன்றது. யாராலும் அவனை அறிய முடியாது. இந்த தேவர்களாலும் அந்த பரம்பொருளை அறிய முடியாது. அப்படி அறிவதற்கு அரியவன் இந்த திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் எளியவனாக, எங்களுக்கு எளியவனாக வந்து எங்களுக்கெல்லாம் அருள் புரிந்து இந்த துறையிலே நீங்கள் எழுந்து அருளியிருக்கின்றீர் சுவாமி. தேன் சொரிந்த மலர்களை உடைய வயல்களை உடைய இந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய மன்னனே, தேன் நிறைந்த சோலைகள் நிறைந்த திருக்கோச மங்கையிலே எழுந்தருளிருக்கின்ற சிவபெருமானே, எங்களையும் நீ ஆட்கொண்டு அருள வேண்டும். நீங்கள் எழுந்திருங்கள் சுவாமி, திருப்பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசகம் பெருமானால் பாடப்பட்டதாகும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 7. அதுபழ சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எம்மை பணி கொள்ளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.